மொத்த குடும்பமும் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நம்முடைய முதல்வர் அவர்களின் ஆட்சியிலே பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி உரிமை தொகை வீடு தேடி இன்னைக்கு வந்து ரேஷன் பொருட்களை கொடுக்கறாங்க எத்தனை பேர் பாராட்டுறாங்க பெண்கள் எவ்வளவு பாராட்டுறாங்க வயதான பெண்கள் ரேஷன் கடையில போய் கியூல நின்று வாங்க முடியாதவங்க ரேஷன் பொருட்கள் வந்துகிட்டே இருக்குன்னு கல்வி கற்கிற வந்த மாணவர்கள் அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலே எத்தனை திட்டங்கள் மகளிருக்கு உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு கொஞ்சம் சுணக்கம் இருக்கிற பிள்ளைங்க கூட இப்ப ஸ்கூலுக்கு போறதுன்னா மகிழ்ச்சியா போறாங்க காரணம் i'm going പസിയാറും പിള്ള മനസ്സിലെ നമ്പി കണ്ണിലെ ഉലക്കിറ டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்குமே அடிபடையாது எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் really களத்தில் இறங்க கட்சி எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சி பெற்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தால் எந்த சால தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் உண்மைக்காக ஒ குரலை யாரு சமூக நீதி காக்கும்

மொழியை நமக்கு தக்கால் தன்மை தெரிவித்தார் ஐந்தருக்கும் என்று திராவிட மாநில அரசியலாளர் தமிழ்நாடு I'm <muchas> தமிழ்நாடு என்றைக்குமே அடிபணியாது எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் ಕುರಲ್ ಯಾರೇ ಸುಂಗ ಕಾಕು ಕೊಟ್ಟ ಯಾರೇ படங்களுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் தந்தை பெரியார் எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் நம் பெண்கள் சுய மரியாதையுடனும் பெருகும் அறிவுத்துடனுடனும் மேல் எழுகிறார்கள் நம் தந்தை பெரியாரின் அறிவு உச்சம் நோக்கி நம் பெண்கள் வெற்றி நடை போட்டு முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள் மாபெரும் ஒன்றரை லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட இதோ மேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மகளிரணி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் கழக தலைவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் பலத்த கரவொலியுடன் வரவேற்கின்றோம் செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களையும் என அன்புடன் வரவேற்கின்றோம் பொருளாளர் அவர்களையும் முதன்மை செயலாளர் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அமைப்பு செயலாளர்கள் இணையமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மகளிரணி மகளிர் தொண்டரணி நிர்வாகிகள் மற்றும் வெள்ளம் தமிழ் உங்கள் அனைவரையும் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமுக கனிமொழி கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெள்ளம் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்